Welcome to Moshi's Kiladi Kitchen. எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி தக்காளி சேர்க்காம ஈஸியான டேஸ்டியான ஒரு வெஜ் குருமா தாங்க இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். பேச்சுலர்ஸ், பிகினர்ஸ் கூட கண்டிப்பாக ட்ரை பண்ணலாங்க. இந்த டேஸ்டியான க்ரீமியான வெஜ் குருமா ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த குருமா பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் அரை கப்பு போல் புளிப்பில்லாத தயிர் சேர்த்துக்கங்க. இப்போ இதில் கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், காரத்துக்கு ஒரு டீஸ்பூன் போல் தனி மிளகாய் தூள், ரெண்டு டீஸ்பூன் போல் மல்லித்தூள் சேர்த்துக்கங்க. அடுத்து அரை டீஸ்பூன் போல் சோம்புத்தூள், அரை டீஸ்பூன் போல் கரம் மசாலா, ஒரு டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்து கட்டிகள் இல்லாத மாதிரி இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா க்ரீமியாக வர வரைக்கும் இதை நல்லா அடித்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா க்ரீமியாக ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க, இருக்கட்டும். அடுத்து அடுப்பை ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் நல்லா சூடானதும் மூணு டீஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகி வந்ததும் ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே ஆறு சின்ன வெங்காயம், நாலு பல் பூண்டை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அஞ்சு முந்திரி பருப்பு சேர்த்து இந்த வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வர வரைக்கும் இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் பொன்னிறமாக வதங்க வேண்டாங்க, கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதங்கி வந்ததும் இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவின தேங்காய் துருவல் சேர்த்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிட்டு ஆறுனதும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா க்ரீமியான பதத்துக்கு அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க, இருக்கட்டும். அடுத்து அடுப்பு ஆன் பண்ணி ஒரு குக்கர் வச்சுட்டு அதில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகி வந்ததும் இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க வெங்காய பேஸ்ட்டை சேர்த்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காய பேஸ்ட்டு சேர்த்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வதக்குனாலே போதும், ரொம்ப நேரம் வதக்க வேண்டாம். இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததும் இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க தயிர் மிக்ஸை சேர்த்துடலாங்க. தயிர் சேர்க்கும் போது அடுப்பை ஃபுல் சிம்மில் வச்சுருங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுட்டிங்கன்னா தயிர் வந்து திரஞ்சு போயிடும். அடுப்பை சிம்மில் வச்சு தயிர் சேர்த்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு இந்த எண்ணெயிலே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ அடுப்பை சிம்மிலேயே வச்சு எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா குக் பண்ணிடுங்க. இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விடும்போது பார்த்து பக்குவமாக கலந்து விட்டுக்கோங்க, மேலே தெறிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் இதில் நம்ம காய்கறி சேர்த்துக்கலாங்க. நான் கேரட், பீன்ஸ், பட்டாணி, காலிஃப்ளவர் இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு முந்நூற்றி ஐம்பது கிராம் எடுத்து வச்சுருக்கேங்க. நீங்கள் உங்களுக்கு விருப்பமான காய்கறி எது வேணாலும் சேர்த்துக்கலாம். காய்கறி சேர்த்ததுக்கு அப்புறம் இந்த காய்கறியோட மசாலா எல்லாம் நல்லா கலந்து வர மாதிரி கலந்து விட்டுக்கோங்க.
இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இதில் ஒரு டீஸ்பூன் போல் கஸ்தூரி மேத்தி சேர்த்துக்கலாங்க. கஸ்தூரி மேத்தியை நல்லா க்ரஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கங்க. அப்போ தான் குருமா நல்லா வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. கடைசியாக இதில் பொடியாக நறுக்கின கொத்தமல்லி இலைகள் ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கங்க. அப்போ தான் நல்லா டேஸ்ட் இருக்குங்க. இப்போ கொத்தமல்லி சேர்த்து இந்த குருமாவை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. எனக்கு எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ இதில் குருமாவுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒரு கப்பு போல் தண்ணி சேர்த்துக்கிறேன். மிக்சி ஜாரை அலசிட்டு அந்த தண்ணியவே சேர்த்துக்கிறேங்க. தண்ணி சேர்த்து ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இப்போ குக்கரை மூடி வெயிட் போட்டுட்டு அடுப்பை சிம்மிலேயே வச்சு ஒரு ரெண்டு விசில் போட்டு எடுத்துக்கோங்க. நான் இப்போ ஒரு ரெண்டு விசில் போட்டு எடுத்துட்டேங்க. ஏர் ஃபுல்லாக ரிலீஸ் ஆனதும் ஓப்பன் பண்ணிக்கோங்க. பாருங்கள், குருமாவோட டெக்ஸ்சர் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. தக்காளி எதுவும் சேர்க்காம தயிர் சேர்த்து ரொம்ப ஹெல்த்தியாகவும் டேஸ்டியாகவும் ஈஸியாகவும் செஞ்சு காமிச்சிருக்கேங்க. கண்டிப்பாக இந்த குருமாவை மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துருந்துச்சுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த குருமாவை சப்பாத்தி, நான், ரொட்டி, பரோட்டாவோட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க. நான் இன்றைக்கி சப்பாத்தியோடு வச்சு சர்வ் பண்ணியிருக்கேன். ரொம்பவே அட்டகாசமாக இருந்துச்சுங்க. நீங்கள் இட்லி தோசையோடு வச்சு சாப்பிட்றதுனாலும் சாப்பிட்லாம். டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. பேச்சுலர்ஸ், பிகினர்ஸ் எல்லாருமே ஈஸியாக ட்ரை பண்ணுற மாதிரி ரொம்ப சிம்பிளாக செஞ்சு காமிச்சிருக்கேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த குருமா ரெசிபி உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.